நான் பள்ளியில் படிக்கும்போது இந்த பாட்டு வந்து நான் ஒரு இடத்துல எங்கேயோ உட்காந்துருந்தேன். அப்போம்போது நல்லா இருந்துச்சு இந்த பாட்டு கேட்குறதுக்கு. அப்போ அது ஜூன் ஜூலை அந்த மாதிரில காதல் பாட்டுகள் பயங்கரமாக வர ஆரம்பிக்கும். நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த பாட்டு எங்கேயோ போடுவாங்க, கேட்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சுசீலா அம்மாவோட குரல் இதில் வந்து சொல்லணும்னா தேன் போல் இனிமையாக அப்படியே உருக்கும், நம்மளோட இதயத்தை அப்படியே உருக்கக்கூடிய அந்த ஒரு மெல்ட்டிங் வாய்ஸாக இருக்கும். அப்புறம் மெல்லிசை மன்னர், அதை பற்றி நம்ம சொல்லணுமா? எம்எஸ் விஸ்வநாதனோட இசை இருக்கே, ஐயையோ, அதெல்லாம் எப்படிங்க சொல்கிறது? இதெல்லாம் நம்ம உள்ளத்தை அப்படியே வருடக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும். இவங்கெல்லாம் நமக்காக கிடைச்சது வந்து ஒரு சந்தோஷம் தானே. சில பேருக்கு வருடங்கள் பயங்கரமாக கடந்து போயிருக்கும், ஆனால் இந்த பாட்டோட நினைவுகள் அப்படியே தானே இருக்கும். ஹாய், நம்ம சரோஜாதேவி அம்மா அப்படியே பஞ்சு மெத்தையில் படுத்திருப்பாங்க. படுத்துட்டு தூங்குற மாதிரியே லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். அதோட அவங்களோட காஸ்டியூம் கேட்கவா வேணும், ரொம்ப அற்புதமாக இருக்கும் அவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸ். அந்த மான் விழிகள் போன்று இருக்கக்கூடிய அவங்க கண்களை அப்படியே உருட்டி மிரட்டி லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் போதே அது அந்த ஒரு சைகை, அந்த அதெல்லாம் வேறு லெவலாக இருக்கும். இந்த பாட்டில் நம்ம சுசீலாம்மா அதகலம் பண்ணியிருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். சிட்டுக்குருவி எந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும் அந்த மாதிரியில் இவங்க பயங்கரமான சில வரிகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஐயோ, நம்ம சரோஜாதேவி அம்மா பற்றி என்ன சொல்லணுன்னா, என்ன ஒரு நளினமான ஒரு பாடல், எவ்வளோ அழகாக இருப்பாங்க இந்த பாட்டில். இதில் நம்ம சரோஜாதேவி அம்மான்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம இந்த சொடக்கு போடுற மாதிரி கண்ணு ரெண்டுலேயும் வச்சு அந்த மாதிரி கண்ணை விரித்து பார்ப்பாங்க. அதுதான் சரோஜாதேவி அம்மாவுக்கு அழகுன்னு கூட சொல்லலாம். அதை வந்து இமிட்டேட் பண்ணியிருப்பாங்க நம்ம தலைவர் எம்ஜிஆர். இதில் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒரு சீனில் வரும், ஒவ்வொரு ஷாட்டுக்கும் தன்னோட எக்ஸ்ப்ரெஷனை அவ்வளோ க்யூட்டாக நம்ம சரோஜாதேவி அம்மா இது பண்ணியிருப்பாங்க. நல்லாயிருக்கும். ஈவன் தலைவர் அப்படியே கதவை திறந்துட்டு வரும்போது அப்படியே உள்ளே வருவார், தேடி போவார். பின்னாடி அவர் இருப்பது கூட தெரியாமல் சரோஜாதேவி அம்மா ஆடிட்டுருப்பாங்க. நல்லாயிருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த பாடலில் எனக்கு பிடித்தமான வரி என்னென்னு கேட்டிங்கன்னா, என்றும் இல்லாமல் என்னோடு ஒன்றும் சொல்லாமல் ஓராயிரம் கேள்விகள் கேட்பதென்ன, அப்புறம் சிட்டுக்குருவி தொட்டு பழகி சொல்லி தந்தது பாடம், பெட்டைக்குருவி வெட்கம் வந்து பட்டு சிறகை மூடும். அழகாக இருக்குல்ல? அந்த சிட்டுக்குருவியை மையமாக வச்சு அவ்வளோ அழகாக அந்த லவ் பேர்ட்ஸ் கதையை எடுத்திருப்பாங்க. காதல் காதல் பறவைகள்னால என்ன பண்ணுவாங்க, டைம் கிடைக்கிறப்ப அது வந்து தன்னோட ஜோடி கூட கொலாவி சந்தோஷமாக இருக்கும், அப்படி தானே? ஸோ அதுதான் இந்த படத்துலையும் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் லவ் பண்ணும்போது உங்களோட லவ்வர் கூட கொஞ்சம் ஜாலி பண்ணுங்கள், அதாவது அவங்கள மாதிரி ஒரு இனிமையாக நல்லா சந்தோஷமாக சுற்றி திரிங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள், இந்த பாட்டை கேளுங்க. அன்பே வா படத்தில் நம்ம சரோஜாதேவி அம்மாவோட ட்ரெஸ், ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை பற்றி ஒன்று சொல்லியே ஆகணும். அந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அது வந்து மேற்கீர்த்தி அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அது நம்ம சரோஜாதேவி அம்மாவுக்கு அவ்வளோ ஃபிட்டாக இருக்கும். அதில் துளியும் கவர்ச்சி இருக்காது. அதுதான் அவங்களோட வடிவமைப்பு. என் எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் அவங்களுக்கு அது அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த பாட்டை கேட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்கள். பாய்.